Students clap.
ஆ அப்படியா? சரி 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 சரி. ஆமாம், ஃபங்க்ஷனில் இருக்கேன். ஆ சரி ஆ சரி சரி சரி.
நமது நிறு மகிழ்வித்தார்கள். கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
ஓகே.
தூத்துக்குடியில வந்து பாரம்பரியா வந்து மீனவர் தினம் நடத்துறது தூத்துக்குடி மாவட்டம் அண்ணா சங்கிலி சங்கம் வந்து நடத்திக்கிட்டு வருது. ரெண்டாயிரத்தி அஞ்சுல பதிவு செய்து இருபது வருடமாகி அண்ணா சங்கிலி சங்கம் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறது. இப்போ வந்து சிலம்பு விளையாட்டுக்காக வந்து நாங்கள் இன்னைக்கு மீனவர் தினத்தை முன்னிட்டு பதினாறு ஞாயிற்றுக்கிழமை வந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வந்து இன்னைக்கு நாங்கள் துவங்கி வச்சிருக்கோம். இங்கே வந்து மாண்பு அமைச்சர் வந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து அதை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்கும் நன்றி. நாங்கள் இதுவரைக்கும் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அங்கே ராமேஸ்வரம் பாம்பன் அப்படியே வந்து திருநெல்வேலி அந்த பகுதியிலெல்லாம் இருந்து மக்கள் வந்து நிறைய விளையாட்டு போட்டிக்கு வந்திருக்காங்க. இந்த விளையாட்டு போட்டி பாரம்பரிய கலாச்சாரங்கள் வந்து மறைஞ்சே போகுது. இந்த பிள்ளைகளுக்கு ஊக்கப்படுத்துறதுக்கு வந்து இன்னைக்கு யார் ஊக்கப்படுத்துறாருன்னா இப்படி ஒரு மாஸ்டர் வந்து இந்த ஸ்டாலின்ங்கிறவரு இன்னைக்கு இந்த பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்காருன்னா அது பெரிய விஷயம். இதே மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து தான் வந்து பணத்தை காட்டணும். அந்த பணம் வந்து நாளைக்கு அவங்களுக்கு ஒரு சாதகமா இருக்கும். ஏன்னா நாளைக்கு வந்து இந்த பொட்டை பிள்ளைகள் வந்து வெளியில போகும்போது ஒரு தவறான எண்ணத்துல ஒருத்தர் வந்து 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 கையை பிடிக்கும் போது அந்த விளையாட்டு இருந்த அந்த அந்த ஆரோக்கியத்துல அவனை அடிச்சு வீழ்த்துறாம்ல, அதே மாதிரி ஒரு ஊக்கப்படுத்துறது இது ஒரு கலாச்சாரம் வந்து இந்த கலாச்சாரம் வந்து மீனவர் பிள்ளைகளுக்கு வந்து எந்த காலத்தை கொண்டும் இதை வந்து மறைஞ்சிடக்கூடாது. பாரம்பரிய கலாச்சாரம் மீனவர் தினம் வந்து இந்த உலக சர்வதேச சர்வதேச உலக மீனவர் தினம் வந்து உலகம் பூரா கொண்டாடுவாங்க. இந்த தூத்துக்குடி திரேஸ்புரத்துல வந்து நாங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாரோம். இந்த மீனவர் தினத்தை வந்து எதற்காக பண்ணிட்டு வாரோம்னு சொன்னாக்கி அந்த கலாச்சாரங்களை நாம வந்து கற்றுக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு வந்து. இன்னைக்கு தாய்மார்கள் வந்து இருக்காங்க. இன்னைக்கு அவங்க இந்த பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்கன்னு வைங்களேன். இந்த ஸ்கூலுக்கு அனுப்பும் போது ரெண்டு காவாலிகள் வந்து பின்னால வந்து முதுவை தட்டும் போது அந்த விளையாட்டு இருந்தா அவன் நாலு பேரா இருந்தாலும் அடிச்சு பீராக்கிட்டு வந்துருவாங்கல்ல. அதுதான் வந்து அந்த குழந்தைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த ஆரோக்கியத்தை வலுப்படுத்தி அவங்களுக்கு பயன்பாட்டுக்கு இது ஒரு முக்கியமா உள்ள ஒரு சாதனை வந்து. ஏன்னா ஆயுதங்க பெருசு கிடையாது, அவங்க வச்சிருக்கிற விளையாட்டு தான் ஆயுதம், முழு ஆயுதம் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு. தாய் தாப்பம் கூட வீட்டுல இருப்பாங்க. அந்த பிள்ளைகள் வந்து வெளியில வரும்போது அந்த ஆயுதம் வந்து விளையாட்டு. அந்த விளையாட்டை ஊக்கப்படுத்துனா ஸ்டாலின் அவர் வந்து வந்து அது அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த மாதிரி ஒரு விளையாட்டு போட்டிகள் வந்து நடக்கும். ஆனால் நம்ம திரேஸ்புரம் பகுதியில் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு பத்தாயிரம் மீனவர்கள் வந்து வாழக்கூடிய இடம், அதிகமாக மீனவர்கள் வாழக்கூடிய இடம் வந்து திரேஸ்புரம் பகுதியில் வந்து இது வந்து அக்சலியா ஸ்கூல் வந்து இந்த ஸ்கூல்ல வந்து தான் வந்து ஓட்டு சாவடி இங்கே தான் ஓட்டு போட வருவாங்க. அந்த இதுல மைதானத்துல இன்னைக்கு வந்து சிலம்பு போட்டி விளையாண்டாங்க அந்த மீனவர் தினத்தை முன்னிட்டு. இந்த மீனவர் தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு வந்து இங்க வந்தது வடபாகம் காவல்துறை ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், நம்ம மாண்பு அமைச்சர் அவங்க, இன்னைக்கு ஏஎஸ்பி, இன்னைக்கு நம்ம தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் வந்திருந்தாங்க மதன்குமார் வந்து. அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து இந்த விளையாட்டு போட்டிகளை பிள்ளைகளுக்கு ஊக்கப்படுத்துறாங்க. அந்த ஊக்கப்படுத்துறது தான் அந்த பிள்ளைகளுக்கு வந்து எதிர்காலத்துக்கு நல்லா இருக்கும். நான் கூட வந்து இன்னைக்கு மீனவர் இனத்தை சார்ந்தவன் தான். நான் அண்ணா சங்கிலி சங்க பிரதிநிதியா இருக்கேன் இருபது வருஷமா ஒரே தலைவரா. நான் கூட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போய் ஒரு பாடல் பாடினேன். அது எதுக்கு பாடினா மீனவர்கள் கலாச்சாரம் மறந்துடக்கூடாதுன்னு. அந்த பாடலை கூட ரெண்டு அடி நான் சொல்லி காட்டினேன். ஓவலைக்கு ஏலேல கரவலையா லோவல்ல ஒரு கையில நாலேல நூல் வலையா லோவல்ல காரவல நாலேல வீசி வர லோவல்ல காவடியா நாலேல பட்டணமா லோவல்ல பற்றி வந்து நாலேல நிக்கிறடா லோவல்ல பகல வந்த நாலேல கப்பலிலே லோவல்ல கப்பனல்ல நால கடல் மேல லோவல்ல காரியங்க நாலேல ஊர் மேலே லோவல்ல ஊரறிய நாலேல யாழ்ப்பாணம் லோவல்ல உறவறிய நாலேல மன்னாரா லோவல்ல மன்னாரு நால கர தெரிய லோவல்ல மலை போல நாலேல முந்தாங்கி லோவல்ல முத்து பெண்ணே நாலேல மோகனமே லோவல்ல முத்தந்தாடி நாளே மெச்சிக்குள்ளே லோவல. அப்படி இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடங்கள்லயும் வந்து நம்ம கலாச்சாரத்தை நாங்க வந்து முன்னெடுத்து நாங்க பாடி இருக்கோம். இந்த ஆட்சியில வந்து நம்ம இந்த ஆட்சி வந்து அந்த கலாச்சாரங்களை பூரா வந்து துவங்கி விட்டு இன்னைக்கு வெளி வெளி உலகத்துல கொண்டு வந்திருக்காங்க பிள்ளைகளை ஊக்கப்படுத்துறதுக்கு. அதனால வந்து இதை வந்து என்னோட இதை வந்து நான் முன்படுத்தி இன்னைக்கு பதிவு செய்யறேன் வந்து. நன்றி.
மாவட்ட சிலம்ப வளர்ச்சி அறக்கட்டளையும் தூத்துக்குடி மாவட்ட சிலம்ப வளர்ச்சி அறக்கட்டளையும் இந்தியன் சிலம்ப வளர்ச்சி அறக்கட்டளையும் இணைந்து நடத்துகிற இந்த மாபெரும் சிலம்பு போட்டி இன்னைக்கு, அதாவது மீனவ தினத்தை முன்னி இருபத்தோராம் தேதி நடக்க போகிற மீனவ தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு இன்று வந்து நம்ம தமிழர்களின் வீர விளையாட்டான சிலம்ப விளையாட்டு இங்கே திரேஸ்புரத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் இந்த மாஸ்டர்ஸ் ஸ்டாலின், வனசேகர், ஆரோக்கியம் ஆகிய மாணவ மாஸ்டர்கள் மாணவர்களை தேர்ந்து தேர்ந்தெடுத்து அழைத்து கொண்டு வந்து இந்த போட்டியில் தொடங்கி இருக்க நடத்த இருக்கிறார்கள். இதில் எல்லா மாவட்ட மாவட்டங்களை சேர்ந்த மாணவர்களும் இந்த போட்டிக்கு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்லேருந்து கொஞ்சம் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள்லேருந்து கொஞ்சம் அதிகமாக மாணவர்கள் மொத்தம் ஒரு நானூற்றம்பது பேர்கிட்ட வந்து கலந்துருக்காங்க. இந்த போட்டி வந்து இந்த சிலம்பாட்ட கழகம் வந்து இப்போ வந்து கொஞ்சம் அங்கீகாரம் இல்லாமல் இருக்குது. இதை தொடர்ந்து நான் அங்கீகாரம் வாங்கிறதுக்கு நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து அகில மா மாநில அளவிலும் அகில இந்திய அளவிலும் நாங்கள் உலக அளவிலும் போட்டி நடத்த தயாராக இருக்கிறோம். அதனால இந்த அங்கீகாரம் எங்களை சீக்கிரம் வழங்க வேண்டும் என்று அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம்.
இது உலக
இந்த மாநில அளவிலும் அகில இந்திய அளவிலும் போட்டி நடத்தி அப்புறம் உலகளவிலும் இது அங்கீகாரம் வாங்கி போட்டி நடத்தி உலகளவில் வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். இந்த சிலம்பத்தை உலக அளவில் பரவி கொண்டு இருக்கிறது. அதில் போட்டியாக நடத்தி அதில் மாணவர்களை தேர்ச்சி பெற்று மாணவ அரசாங்கம் வந்து மற்ற விளையாட்டுகளுக்கு மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு ஒதுக்கியிருக்காங்க விலைக்கு. அதே மாதிரி இந்த சிலம்பத்தையும் இணைச்சிருக்காங்க. இதுமாரி இந்த சிலம்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடத்தணுங்கிறது நாங்கள் வலியுறுத்துகிறோம். என் பேர் பாலசுப்ரமணியன், புதுக்கோட்டையிலிருந்து வந்து.